மே இருபத்தி எட்டு அக்னி நட்சத்திர தோஷ நிவர்த்தி நாள். இந்த ஒரு பொருளை முருகனை நினைத்து இப்படி எரித்தால் ராஜயோகம் உண்டாகும். தினம் தினம் பணம் வரும். முருகனுக்கும் அக்னி நட்சத்திர தோஷ நிவர்த்தி நாளுக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நான் சொல்லக்கூடிய தகவல் உங்களுக்கு முழுமையாக புரியும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் செஞ்சுட்டு பாருங்கள். முருகனுக்கும் அக்னி நட்சத்திர தோஷ நிவர்த்தி நாளுக்கும் என்ன சம்பந்தம், சும்மா கதை விடுறோம் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க சில பேர். அப்படி இல்லை, ரொம்ப ரொம்ப நெருங்கிய தொடர்பு இருக்குது. அக்னி நட்சத்திரம் அப்படின்னா சூரியன் தான் பிரதானம், அது உண்மைதான். அந்த சூரிய தேவனை நம்ம சாந்தப்படுத்துவதன் மூலம் பல நன்மைகளை பெற முடியும். இந்த சூரியன் சம்பந்தமான பொருட்களை நம்ம தானம் கொடுப்பதன் மூலமும் பல நன்மைகளை நம்ம பெற முடியும். சூரியனுக்குரிய அதிதேவதைகளை திருப்திப்படுத்துவது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் இந்த நாளில். நட்சத்திர தேவதைகளுக்கான நிவர்த்தி பூஜை, இது ஏதாவது ஒன்றை நம்ம செய்யறதன் மூலமாக சூரிய பகவானை திருப்தி அடைய செய்ய முடியும். அதன் மூலம் நம்ம பரிபூரண ஆற்றல் நமக்கு அவர் கொடுப்பாரு அப்படிங்கிறது ஐதீகம். அக்னி நட்சத்திர சமயத்தில் இந்த அக்னி நட்சத்திரம் தோஷம் நிறைவடையக்கூடிய நாளில் இந்த பரிகாரத்தை நம்ம கட்டாயம் செய்யணும். இந்த சுட்டெரிக்கும் சூரியனோட தாக்கத்துல இருந்து தப்ப உதவக்கூடிய பொருட்கள் இந்த குடை, செருப்பு, விசிறி, இது மாதிரி. இந்த பொருட்களை வந்து நம்ம முடியிறவங்க இல்லாத ஏழை எளியவருக்கு தானமாக இந்த நிறைவடையக்கூடிய நாளில் நம்ம கொடுக்கணும். பானகம், நீர்மோர் இதையும் நம்ம பிறருக்கு தானமாக வழங்கலாம். தயிர் சாதம் செஞ்சு அன்னதானமாக இன்றைய தினம் நம்ம கொடுக்கலாம். அக்னி நட்சத்திரம் அப்படின்னாவே சூரியனோடு தொடர்புடையது. சூரியனுக்கு உரிய தானியம் எது அப்படின்னா கோதுமை. இந்த கோதுமை மாவு, கோதுமை தானியம் இதை யாராவது ஒருத்தருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய யாராவது இல்லாத ஏழை எளியவருக்கு நீங்கள் தானமாக செய்து கொடுக்கலாம். அக்னி நட்சத்திரம் தோஷம் முடிவடையக்கூடிய காலங்களில் பார்த்தீங்கன்னா எல்லா கோயில்லையும் சிறப்பு பூஜைகளும் வழிபாடுகளும் நடக்கும். இதை தான் அக்னி கழிவு அப்படின்னு சொல்லுவாங்க. அக்னி நட்சத்திர தோஷ நிவர்த்தி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அக்னி நட்சத்திர தோஷ நிவர்த்தி நாள்ல ஏன் முருகனை கும்பிடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அக்னி நட்சத்திர நாட்கள்ல பரணிக்குரிய துர்க்கையையும் ரோஹிணிக்குரிய பிரம்மதேவனையும் கிருத்திகைக்குரிய அக்னி மற்றும் முருகப்பெருமான வழிபட நம்ம நினைத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி கிட்டும் அப்படின்னு புனித நூல்கள் சொல்லியிருக்கு. அக்னி நட்சத்திரம் அப்படின்னாவே சூரிய பகவான் இல்லையா? சூரிய பகவானுக்குரிய அதிதேவதைகளை திருப்திப்படுத்துவது ரொம்ப முக்கியம் அப்படின்னு நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா? சூரியனோட நட்சத்திரம், நட்சத்திர தேவதைகளுக்கான நிவர்த்தி பூஜை. அந்த சூரிய பகவானுக்குரிய நட்சத்திரம் எது? கிருத்திகை. அந்த கிருத்திகைக்குரிய தெய்வம் எது? முருகப்பெருமான். அப்ப இந்த முருகப்பெருமான இந்த நாளில் நம்ம வழிபட நமக்கு இருக்கக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தி அடையும், நம்ம நினைக்கக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் வெற்றியடையும். இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலமாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தோஷம் நிவர்த்தி அடையும். அதனால இந்த அக்னி நட்சத்திர தோஷ நிவர்த்தி அன்று கட்டாயம் இந்த வழிபாடை, இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இந்த பரிகாரத்தை எப்போ செய்யணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். மே இருபத்தி எட்டாம் தேதி பார்த்தீங்கன்னா இந்த அக்னி நட்சத்திர தோஷ நிவர்த்தி அன்று ராவுகாலம் பனிரெண்டு டு ஒன்றரை இந்த நேரத்தில் இந்த பரிகாரத்தை செய்யக்கூடாது. யமகண்டம் ஏழரை டு ஒம்பது காலையில் இந்த நேரத்திலையும் இந்த பரிகாரத்தை செய்யக்கூடாது. அன்றைய தினம் சந்திர தரிசனமும் இருக்குது. அதனால் ஈவினிங் வந்து ஆறு மணிக்கு மேலே நிலவு வானில் தோன்றிய பிறகு இந்த பரிகாரத்தை செய்வது நல்லது. ஈவினிங் நாங்கள் வீட்டில் இருக்க மாட்டோம், வெளியில் போகிறோம் அப்படிங்கிறவங்க இப்போ நான் சொன்னேன் இல்லையா, இந்த நேரங்களை தவிர நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். அதனால் எந்த தவறும் இல்லை. ஆனால் மாலை ஆறு மணிக்கு மேலே இந்த பரிகாரத்தை செய்வது தான் சிறப்பு. நம்ம எல்லாத்துக்குமே இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன? பணப்பிரச்சனை தான். ஒரு சிலருக்கு வருமானமே இருக்காது, ஒரு சிலருக்கு கடன் சுமை, அந்த கடனை கட்டுவதற்கு போதிய பணம் இருக்காது, ஒரு சிலருக்கு கண் திருஷ்டியால் பிரச்சனை, ஒரு சிலருக்கு வந்த வருமானம் வீண் செலவாகுதுன்னு, ஒரு சில வீடுகளில் நிம்மதி இல்லை, சண்டை சச்சரவுன்னு இப்படி ஏதோ ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த ஒட்டுமொத்த பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணக்கூடிய ஒரு எளிய பரிகாரம் இது. ரொம்ப ரொம்ப எளிய பரிகாரம். இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலமாக ஒரு யாகம் வளர்த்த பலனை உங்களுக்கு கொடுக்கும். வீட்டிலேயே குறைந்த செலவில் ஐந்து ரூபாய் இருந்தால் போதும், இந்த பரிகாரத்தை நம்ம செஞ்சிடலாம். அப்படி ஒரு எளிய பரிகாரம். இப்போ இதுக்கு நமக்கு என்ன தேவை அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்க்கலாம். இந்த பரிகாரத்துக்கு தேவையானது பச்சைக்கற்பூரம். இந்த பச்சைக்கற்பூரம் பார்த்தீங்கன்னா ஆன்மீக ரீதியாக செல்வத்தை ஈர்க்கும், நற்பலன்களை பெற்றுத்தரும். குபேர மூலையில வந்து நம்ம மஞ்ச துணியில வந்து கொஞ்சோண்டு அந்த பச்சைக்கற்பூரத்தை கட்டி மூட்டையாக வச்சிங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் வந்து செல்வ வளம் பெருகும். கண் திருஷ்டி நீங்கணும் அப்படின்னா கூட பச்சைக்கற்பூரத்தை பூஜை அறையில் வச்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா வீட்டில் நிம்மதி பெருகும், இந்த கண் திருஷ்டி விலகும், எதிர்மறை ஆற்றல் அனைத்தும் உங்கள் வீட்டில் இருந்து விலகும். இந்த பச்சைக்கற்பூரம் நிறைய வந்து தாந்திரிக பரிகாரங்களில் பயன்படுத்தக்கூடிய ஒரு முக்கிய பொருளாக இருக்குது. பண வசியத்துக்கு அதிக அளவில் பயன்படுத்தப்படுது. இது இருக்கக்கூடிய இடத்துல பண வரவுக்கு தட்டுப்பாடே இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் மகாலட்சுமியோட அம்சமாக இது சொல்லப்படுது. மகாலட்சுமியை ஈர்க்கக்கூடிய சக்தி இந்த பச்சைக்கற்பூரத்துக்கு உண்டு. அதனால் முக்கிய விசேஷங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வட மாநிலங்களில் இதை வந்து பெரிய அளவில் நான் பயன்படுத்துவாங்க. சரி, இந்த பரிகாரத்தை எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு பித்தளை தட்டு எடுத்துக்குங்க. மொதல் நாளே சுத்தம் செஞ்சு வச்சுக்குங்க. ஒரே ஒரு ஸ்பூன் நெய் இருந்தால் போதும். உங்கள் வீட்டோட வரவேற்பு அறையில் இந்த பித்தளை தட்டை வச்சிருங்க. அதில் வந்து இந்த பச்சைக்கற்பூரத்தை வச்சிருங்க. அது மேலே கொஞ்சோண்டு நெய் விடுங்க. அதில் நெய்யை ஊற்றும் போது உங்களுடைய குலதெய்வத்தை நினச்சிக்கிட்டு, அதற்கு பிறகு முருகனை நினச்சிக்கிட்டு, உங்களுடைய பிரச்சனை என்னவோ, உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையோ எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, அதை சொல்லி வேண்டிக்கிட்டு உங்களுடைய பிரச்சனை தீர வேண்டும் அப்படின்னு சொல்லி, கடன் சுமை தீர வேண்டும், எனக்கு வீடு வாங்கும் யோகம் அமையணும்னு முருகனை நினச்சி பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு அதற்கு மேலே நெய்யை ஊற்றுங்க. திரும்ப பச்சைக்கற்பூரத்தை திருப்பி வச்சு ரெண்டு பக்கமும் நல்லா கொஞ்சம் நெய் தான் இருந்தால் போதும், அதை ஊற்றுங்க. அதற்கு பிறகு ஒரு தீப்பெட்டியின் மூலமாக அந்த பச்சைக்கற்பூரத்துக்கு நெருப்பு வைங்க. இந்த நெய்யோடு சேர்ந்து அந்த பச்சைக்கற்பூரம் வந்து எரியட்டும். இது எரியும் போது கூட்டு பிரார்த்தனை மாதிரி உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் அனைவரும் முருகனையும் குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் மகாலட்சுமியும் நினச்சி உங்களுடைய கடன் சுமை தீர வேண்டும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு அதை பாருங்க. உங்கள் கஷ்டம் தீரணும்னு வேண்டிக்குங்க. வருமான தடை விலகணும், கண் திருஷ்டி விலகணும், பொன் பொருள் சேர்க்கை ஏற்படணும், செல்வ வளம் அதிகரிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த தீபத்தை பாருங்க. அது எரியக்கூடிய அந்த ஜோதியை பாருங்க. முருகனே அங்கு இருப்பதாக பாருங்க. பச்சைக்கற்பூரம் முழுவதுமாக எரியட்டும். அதை அப்படியே டிஸ்டர்ப் பண்ணாம விட்டுடுங்க. அது முழுவதும் எரிந்து முடிஞ்சதும் அதை வந்து ஒரு மை மாதிரி இருக்கும். அதில் வந்து கொஞ்சம் இருந்தால் கூட போதும். அதில் கொஞ்சம் விபூதியை கலந்துருங்க. அந்த விபூதி எத்தனை நாளைக்கு இருக்கோ, ரெண்டு நாளைக்கோ மூணு நாளைக்கோ, அது எத்தனை நாள் இருந்தாலும் அதை தொடர்ந்து நெத்தியில் வந்து வச்சுக்கிட்டு வாங்க. அப்போ முருகப்பெருமானை நினச்சி உங்களுடைய வேண்டுதலை சொல்லி நீங்கள் வேண்டிக்கிட்டு வைங்க. முருகப்பெருமானை நினச்சிக்கிட்டு நீங்கள் இதை செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய கஷ்டங்கள் விலகும். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.